இதை வந்து மூணு மாதம் தொடர்ந்து செய்யணும், தினமுமே செய்யணும். வணக்கம், நான் உங்கள் ஷம்ரின். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் மூலியமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இம்யூனிட்டி அண்ட் ஸ்ட்ரென்தனிங்கான முத்ரா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது மெயினாக யாருக்கு அப்படின்னு கேட்டால் பெண்களுக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே இம்யூனிட்டி அண்ட் ஸ்ட்ரென்தனிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக நான் வந்து சில முத்ராக்கள் வந்து நான் வந்து டெமோ பண்ணி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம சக்தி முத்திரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு உள்ளங்கையும் ஒன்னோட ஒன்று ஃபேஸ் பண்ண மாதிரி செஸ்ட்டு கிட்ட வச்சுக்கோங்க. உங்கள் கட்டை விரல் சுண்டு விரலோட எண்டுக்கு போய்க்கணும். அது மேலே முதல் ரெண்டு விரலான ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் மடக்கிக்கோங்க. மீதி இருக்க நீட்டி இருக்க அந்த ரெண்டு விரல்களான மோதிர விரலையும் சுண்டு விரலையும் ஒன்னோட ஒன்று டச் பண்ணிக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. இந்த முத்திரை வந்து உடம்புல நல்லா ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ஸோ இந்த லோ எனர்ஜியாக ஃபீல் பண்ணுறவங்க, அடிக்கடி சின்ன வேலை செஞ்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க, வீக்காக இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். பீரியட்ஸ் பெயினை குறைக்கும், ஸ்லீப் நல்லா வரும், நம்ம நரம்பு மண்டலத்தை நல்லா காமாக வச்சுக்கும். அடி வயிறு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி வலிகளெல்லாம் சரி பண்ணும். பொதுவாக பீரியட்ஸ் பிரச்சனைகள் இருக்கிறவங்க இது தாராளமாக செய்யலாம். இது பண்ணுறப்ப ஃபெமினின் எனர்ஜி வந்து நமக்குள்ளே அதிகமாக வரும். ஸோ இது வந்து மேலே விட ஃபீமேல் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக அந்த முத்திரை பேரே சக்தி முத்திரை. இந்த சக்திக்கு ஏற்ற மாதிரி உமன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான முத்திரையாக இருக்கும். ஸோ மென் வந்து நம்ம முன்னாடி பார்த்தா பிருத்திவி முத்திரை, பிராண முத்திரைகள்லாம் இதெல்லாம் செஞ்சுக்கலாம். உமனுக்கு வந்து இந்த ஒரு முத்திரையே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இடுப்பு சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல இறுக்கமாக இருக்கிறது, கர்ப்பப்பை பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் பெண்கள் இது பண்ணலாம். ஒரு நாளைக்கு இந்த முத்திரையை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பண்ணலாம். இப்போ தூக்கம் வராத வராதவங்க யாராவது இருந்தாங்கன்னா ஈவினிங்க்கு மேலே பண்ணிக்கலாம். இல்லை மற்ற எந்த டைம்லையும் உங்களுக்கு தேவை எப்போ இருக்கோ அந்த டைமில் பண்ணிக்கலாம். அடுத்த முத்திரை பிராண முத்திரை. உங்கள் கட்டை விரலையும் மோதிர விரல், சுண்டு விரல் எல்லாத்தோட நுனியும் டச் பண்ணிக்கோங்க. மற்ற ரெண்டு விரல் நீட்டி இருக்கட்டும். கண்ணை மூடிக்கோங்க. Normal breathing. இந்த முத்திரை படுத்து கூட பண்ணலாம், இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இந்த முத்திரையோட பெனிஃபிட் நல்ல இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். உடம்புல இருக்க வலிகள், தசை பிடிப்பு இதெல்லாம் சரியாகும். கண் பார்வை, இந்த கிட்ட பார்வை, தூர பார்வை அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகி கண்ணோட ஆரோக்கியம் மேம்படும், நம்ம உடம்புக்குள்ள பிராணா எனர்ஜி அதிகரிக்கும். ஸோ இந்த முத்திரையை ஈவினிங்க்கு மேலே செய்ய வேணாம். ஒரு அஞ்சு மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு செய்யலாம். தொடர்ந்தும் செய்யலாம். அந்த பதினஞ்சு நிமிஷத்தை டிவைட் பண்ணி பிரிச்சும் செஞ்சுக்கலாம். ஈவினிங்க்கு மேலே செய்யக்கூடாதுன்றதுக்கான காரணம் ஓவர் எனர்ஜி இருக்கிறதுனால ஈவினிங்க்கு மேலே செய்கிறப்ப தூக்கம் வராமல் டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ ஈவினிங்க்கு முன்னாடியே செஞ்சு முடிச்சிருங்க. இதை யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னா ஓவர் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்க கிட்ஸு, அடல்ட்ஸு செய்ய வேணாம். இல்லை நமக்கு ஓவர் எனர்ஜி நம்மளே ஃபீல் பண்ணுற டைமில் இன்னும் கொஞ்சம் எனர்ஜி ஏற்றுற மாதிரி இந்த முத்திரைகளை செய்ய வேணாம். மற்றபடி எனர்ஜி வேணும்னு நினைக்கிற எல்லாமே செய்யலாம். செகண்ட் முத்திரை பிருத்திவி முத்திரை. இதுக்கு உங்கள் கட்டை விரலையும் மோதிர விரலையும் நுனி நல்லா ஒட்டி வச்சுக்கோங்க. மற்ற விரல்கள் நீட்டி இருக்கட்டும். கண்ணை மூடிக்கோங்க. இந்த முத்திரை பண்ணுறதுனால செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நல்லா அதிகரிக்கும். உடம்புல எனர்ஜி வந்து நல்லா அதிகரிக்கும். அல்சர் இருக்கவங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆப்ரேஷன் யாராவது பண்ணியிருக்காங்கன்னா அந்த புண்கள் ஆறுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த வயிற்று புண், வாய் புண், இல்லை அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல இருக்க புண்கள்லாம் ஆறுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். பாடியோட ஹீட்டை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணும், நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். முடி வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனால் இது வந்து வெயிட்டும் நல்லாவே போடும். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க வெயிட்னா அவங்களுக்கு இது டெய்லி எக்ஸ்ட்ரா ஒரு முப்பது முப்பது நிமிஷமாக பண்ணுறப்ப வெயிட் நல்லா போடும். ஸோ இதை வந்து ஆல்ரெடி வெயிட்டாக இருக்கிறவங்க இந்த முத்திரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். இதை ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும். இப்போ ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, வெயிட்டு போடணுன்றவங்க ஒரு முப்பது நிமிஷமாக பண்ணிக்கலாம். அதை ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸாக டிவைட் பண்ணி பண்ணிக்கலாம். நார்மலாக இது ஹேருக்காக இல்லை நான் சொன்ன மற்ற கன்சர்னுக்காக பண்ணணும்னு நினைக்கிறவங்க பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் பண்ணால் போதும். ரிலாக்ஸ்.
இம்யூனிட்டி அண்ட் ஸ்ட்ரென்தனிங்கான முத்ராக்கள் வந்து இப்போ சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து மூணு மாதம் தொடர்ந்து செய்யணும், தினமுமே செய்யணும். நான் அந்த மாதிரி செஞ்சுட்டு வரப்போ இம்யூனிட்டி அண்ட் ஸ்ட்ரென்தனிங் வந்து விமென்ஸ்க்கு வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுறத நீங்கள் உங்களாலே ஃபீல் பண்ண முடியும் நல்லாவே. இப்போ இதில் வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.